இறைவழி சுவடுதனை, இறைவழி சுவடுதனை, இறைவழி பாதைதனை, அதில் செல்லும் பயணம் தனை ஆற்றல் கொண்ட அருள்நிலையோடு அனுக்கிரக நிலையோடு கற்றுத்தரும் அற்புத பிரபஞ்ச மகாசபையின் ஆதிகாலை சுபவேளை இந்நல்வேளை ஆசிகளை அச்சபை ஆசானுக்கு சிவமகா வாலை சித்தனுக்கு ஔவை நித்திய நல் முதலாசியாய் வழங்கி மகிழ்கின்றோம் யாம். இப்பொழுதின் நிலையதை உணர்நிலை கொண்டு தற்பொழுதின் நிலையதை உள்ளுக்குள் உயர்நிலை கொண்டு ஏற்றுதவ நிலை கொண்டு அமர்ந்தோர்கள் யாவருக்கும் ஔவை பிரபஞ்ச மகாசபையின் ஆற்றல் கொண்ட கன்னி மூல ஆனைமுக நிலை அருகில் அமர் தவம் கொள்ளும் யாம் ஔவை வழங்கி மகிழ்கின்றோம் நல்லாசிகளை. உயர் வேலை உன்னத அதிவேலை ஆதிகாலை வேலை உன் சுயநிலை மாறி அமர்நிலை தவம் கொள்கின்ற பொழுது அற்புத இறைநிலை உள்ளுக்குள் புகும் ஆற்றல் கொண்ட நற்பொழுதாம் இப்பொழுதுதனை ஏற்று நிற்க ஔவையாம் நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். உயர் சபை நாடி வரும் சீடர்கள் கொள்ளும் தவம் அவர்களை கொள்கின்ற தவமாய், உள்ளுக்குள் இருக்கும் நிலைதனை கொள்கின்ற தவமாய், அக்கணல் மேலெழும்புகின்ற பொழுது அது கொல்லப்படுகின்றது என்று ஔவை உரைக்கின்றோம். அது வேளை இது வேளையே, அது வேளை இது ஆற்றும் வேலையே என்று உணர்வோர்கள் நல் ஞான நிலையோடு பயணிக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் ஔவை. அற்புத அருள்வேள் பகிர்வு நிலையது சூட்சமமாய் நிகழ்ந்து கொண்டிருக்க அவ்வேளுக்குள்ளிருக்கும் ஆற்றல் அதிவேக சடாட்சர ஆற்றல் என்று உணர் நிலை கொண்டு அவ்வுணர் நிலை கொண்டு வலம் வருவோர்கள் யாவரும் அவ்வேலினை சுமந்து செல்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் ஔவை.
காலங்களும் சூழல்களும் ஒவ்வொரு நொடி பொழுதுகளும் அவரவர்களுக்கு நற்பாடங்கள் கற்றுக் கொடுக்கும் நல் நிலை கொண்ட அருட்காலங்களை தவறவிடாது கற்றுக்கொண்ட பாடங்களை உள்நிறுத்தி உயர்நிலையில் தன் சிரசுதனில் நற்சிந்தனை ஞான சிந்தனை தனை நிறுத்தி நற்சபையோடு வலம் வருகின்ற சீடர்கள் அற்புதமாக நற்பயன் பெறுகின்றார்கள் என்று உரைக்கின்றோம். வரும் நல்வேல் பகிர்வு அருள்வேல் ஆற்றல் கொண்ட சிவவேல் சித்த ஞான சிவமகா வாழை சித்தவேல் பகிர்கின்ற வேலைதனில் தன் இகலோக பணிதனை நல்நிலையில் நிலைநிறுத்தி சபை காத்து நிற்க சபையோடு வந்து ஒன்றி நிற்க அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். அற்புதமான நல்வேலை ஆசிகளை அவ்வை வழங்கி மகிழ்ந்து அருட்சபையின் அருட்கணங்கள் சித்த தேவகணங்கள் தவம் கொள்ளும் இவ்வேளை தவம் காணும் சித்தனோடு இணை நிலைகான் தவம் கொள்ளும் சீடர்களே வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றோம். அவ்வை சுபநிகழ்வாய்.